Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கேட்டதை கொடுக்கும் 3:30 ரகசியம். அதாவது 3:30 ஒரு வழிபாடு நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து நீங்க நினைச்ச காரிய வெற்றி. அதாவது இந்த அதிகாலை இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஆக்சிஜனோட எனர்ஜி, பறவைகள் வந்து எழுந்திருச்சு அதோட பயணத்தை ஆரம்பிக்கிற நேரம், நல்ல ஒரு எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை, பிரபஞ்சம் வந்து அது ஒரு அவேர்னஸோட இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பல விதத்துல நம்ம சொல்லலாம். இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி நிச்சயமா ஒவ்வொருவருமே வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்தை எட்ட முடியும். அப்ப இந்த நேரத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க குளிக்கிறது இதெல்லாம் உங்களோட சொந்த விஷயம், அதில் பத்திலாம் வீடியோ நிறைய போட்டாச்சு. அதனால காலையில 3:30 மணிக்கு நீங்க வந்து வாய்ப்பு இருந்தா தீபம் ஏத்துங்க, வாய்ப்பு இல்லையா விட்டுருங்க, வெட்ட வெளிக்கு வந்துருங்க, ஓப்பன் ஸ்பேஸ் பிரபஞ்சத்தை பார்த்துட்டு நீங்க வந்து ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம், ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 33 முறை சொல்லுங்க. முன்னாடி எழுதி வச்சிருங்க, அல்லது அந்த நேரத்துல 33 முறை எழுதுங்க. பிளெயின், அதாவது ஒயிட் லாங் சைஸ் நோட் புக்ல, அன்ரூல்டு நோட் புக்ல பச்சை நிற பேனால இந்த மந்திரத்தை 33 முறை எழுதுங்க, 33 முறை சொல்லுங்க. வாய்ப்பு இருந்தா அந்த 3:30 ஒரு தீபம் ஏற்றி கூட இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயே ஒரு சேஞ்சஸ், உங்களுக்குள்ளேயே ஒரு மன மாற்றம் ஆரம்பிக்கும். இது போல செய்யும் பொழுது ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு எனர்ஜி உங்ககிட்ட உருவாக ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு நல்ல வேலை பார்க்கணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதும், ஒரு பிஸ்னஸ் நடக்கிறீங்கன்னா நிறைய வாடிக்கையாளர் வரதையும் நீங்க பார்க்க முடியும். நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க, நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.